T N P S C information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது எஸ்ஜிடி தேர்வு சம்மந்தமான சின்ன தகவல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட் ஆஃப் மார்க்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க, என்ன கேட்டகிரியில் எவ்வளோ வரும் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நம்மளும் வந்து வீடியோக்கள் அப்படின்றது தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ நமக்கு வந்து நம்ம இருக்கிற டேட்டாஸ் பொறுத்தளவுக்கு வீடியோஸ் கொடுக்கறத விடவும் நீங்கள் வந்து உங்களுடைய மதிப்பெண்கள், அதாவது நீங்கள் வந்து ஒரு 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 கேட்டகரியிலையும், அதாவது B C, M B C, S C, S T, B C M அப்படின்னு சொல்லிட்டு என்ன கம்யூனிட்டியில் வேணாலும் இருப்பீங்க, என்ன கேட்டகரியில் வேணாலும் இருப்பீங்க. ஸோ உங்களுடைய மதிப்பெண்களை வந்து கீழே பதிவிடுறது மூலயமா இதே கேட்டகரிக்கு இதே ஒரு நபர் வந்து போட்டி போடுறாரு அப்படின்னா உங்களால் வந்து அவங்களுடைய மதிப்பெண்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் வந்து உங்களுடைய மதிப்பெண்களை பதிவிடுறது மூலயமா உங்கள் மார்க்கை வந்து வேறு ஒரு நபரும் தெரிஞ்சுக்குவார். அதே போல் வேறு ஒருத்தரோட மார்க்கை வந்து நீங்களும் தெரிஞ்சுக்க முடியும். அது மூலயமா நமக்கு வந்து நம்ம எந்த நிலமையில இருக்கிறோம், நம்மளுக்கு வந்து கட் ஆஃபில் உள்ளே வருமா, நமக்கு வந்து கட் ஆஃபில் மார்க் கிடைக்குமா அப்படின்ற ஓரளவுக்கு அசம்ஷன் அப்படின்றதும் பண்ண முடியும். நமக்கெல்லாம் நம்மளால் வந்து அதை வந்து ஓரளவுக்கு எல்லாராலையும் தெரிஞ்சுக்கவும் முடியும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து மினிமமாகவே நூறு மார்க்குக்கு மேலே வாங்கியிருக்காங்க, நீங்கள் கட் ஆஃப் மார்க் ரொம்ப கம்மியாக சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நூற்றி நாற்பதெல்லாம் சொல்கிறாங்க. நூற்றி நாற்பதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு யாருமே வாங்கலைங்க. அது வந்து தமிழ் எலிஜிபிலிட்டியும் சேர்த்து தான் நூற்றி நாற்பது சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நூற்றி நாற்பது வாங்குற அளவுக்கெல்லாம் எக்ஸாம் அவ்வளோ மோசமாலாம் இல்லை. ஸோ அது எல்லாருக்குமே தெரியும். அதனால் அந்த நூற்றி நாற்பது அப்படின்றதெல்லாம் நான் நம்புகிற மாதிரி இல்லை. ஸோ மேபி வந்துட்டு தமிழில் சேர்க்காம உங்களோட மார்க்கை போடுங்க, அது வந்து பெட்டர். ஏன்னா தமிழை சேர்த்து போடுறீங்க அப்படின்னா அவங்க தமிழ்லையும் சேர்த்து அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி, அதாவது அது கட் ஆஃப் மார்க்கில் எடுத்துக்கிற மாதிரி எடுத்துப்பாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், தமிழ் மார்க்கை சேர்க்க வேணாம். அது வெறும் எலிஜிபிள் தான். அதனால வந்து நீங்கள் அதை சேர்க்கணும், அதை சொல்லணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. மீதி இருக்கிற ஒரு நூற்றி ஐம்பது கேள்விகளில் நீங்கள் எத்தனை கேள்விகள் வாங்கிருக்கீங்க, ஒரு எண்பது மார்க், எண்பது கொஷின் கரெக்டாக போட்டிருக்கேன் அப்படின்னா போதும். அந்த ரேஞ்சில் இருந்தாலே வேலை கிடைக்கும். ஸோ அதை வந்து தெளிவாக உங்களுடைய மதிப்பெண்கள், நான் இந்த மார்க் வாங்கியிருக்கேன், நான் இந்த கேட்டகரி இந்த கம்யூனிட்டியில் வருவேன் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் போட்டிங்கன்னா நண்பர்கள் நிறைய பேர் தெரிஞ்சுப்பாங்க. இன்னும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா நூற்றி இருபதெல்லாம் இருக்காங்க, நூற்றி நாற்பதெல்லாம் இருக்காங்கன்றாங்க. அது எங்கே இருக்காங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் வந்து கமெண்டில் போடுங்க அப்படின்றத சொல்கிறேன். மேக்ஸிமம் யாரும் இல்லைங்க அப்படியெல்லாம். அது என்ன சொல்கிறது, இமேஜினேஷன், அதெல்லாம் அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர யாரும் அந்த ரேஞ்சில் மார்க் வாங்கலை. நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி நாற்பது வாங்குற அளவுக்கு கேள்வியோட தரம் அப்படி இல்லை. அது நல்லாவே தெரிஞ்சுது. நானுமே கொஷின்ஸ் பார்த்தேன், நீங்களும் எழுதியிருந்திருப்பீங்க. அவ்வளோ ஈஸியாலாம் யாருக்கும் வரலை. வெறும் எழுபது எண்பது இதுதான் ஆவரேஜ் ஸ்கோரு. எண்பதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அது நல்ல ஸ்கோர் அப்படின்ற மாதிரி. நூறுக்கு மேலே ஒன்று ரெண்டு நபர்கள் அவ்வளோதானே தவிர நூறு எல்லாருமே நூறுக்கு மேலே, எல்லாருமே நூற்றி நாற்பது, இதெல்லாம் வந்து ஃபேக் இன்ஃபர்மேஷன். ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி விஷயங்களை நம்பாதீங்க. மேபி யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா உங்களோட உண்மையான தகவலை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் அட் அ டைம் வரணும் அப்படின்னா, அடுத்தடுத்த தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு கண்டினியூவாக நோட்டிஃபிகேஷன் அப்படின்ற மாதிரி வந்துடும். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எஸ்ஜிடியை பற்றி உங்களாலையும் தெரிஞ்சுக்க முடியும். Thank you.